வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome to நம்ம சேனல் veedu veettumanai santhai. ஒரு 3 BHK latest ட்ரெண்ட்ல போட்டுட்டு இருக்கிற நம்ம இந்த மாடர்ன் ட்ரெண்ட்ல ஒரு பழைய வீடு ஃபுல்லாவே உங்களுக்கு false ceiling, strip lights, spot light, இந்த மாதிரி ஃபுல் ப்ரொவிஷனோட ஒரு வீடு நீங்க வேணும் அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் அந்த வீட்டை நம்ம எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது இல்லாம இந்த வீட்டோட இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது உங்களுக்கு ஒரு கார்னர் வீடாவே நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். சவுத் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டோட ஃபுல் அம்யூனிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். இந்த வீட்டோட plot size, budget, facing, location இது எல்லாமே இந்த வீடியோவோட எண்டில் சொல்றதுக்கு பதிலாக பாதி விஷயம் நான் இப்பவே உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வீட்டோட பிளாட் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1250 சதுரடியில ஒரு கார்னர் பிளாட்ல ரெண்டு பக்கமும் டோர் வச்சு, அதாவது ஒரு சைடு நார்மல் யூசேஜும் இன்னொரு பக்கம் கார் பார்க்கிங் டோர் இருக்கிற மாதிரி தான் இந்த வீட்டை நாங்கள் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேசிங்ல நார்மல் கேட்டும், வெஸ்ட் ஃபேசிங்ல இருக்கிறதுல உங்களுக்கு கார் பார்க்கிங் கேட்டும் இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டெப்ஸ் ஏறி போற அளவுக்கு நம்ம அந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவல் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த வீட்டுக்கு மெயின் டோருக்கு வெளியிலே இப்போ நார்மலா நம்ம கொடுக்குற மாதிரி எம்எஸ்ல ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோர்ல டீ குட் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பழைய வீடா இருந்தாலும் லேட்டஸ்டா உங்களுக்கு false ceiling with strip light yellow, red, blue colour காம்பினேஷன்ல ஃபால் சீலிங்கும் கொடுத்துருக்கோம். அடுத்ததா இந்த வீட்டோட லிவிங் ஹால் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹாலோட சைஸ் 16க்கு 10 அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதுலயே உங்களுக்கு 4க்கு 2ல ஒரு வென்டிலேஷன் விண்டோ, இந்த லிவிங் ஹால்லயே உங்களுக்கு வென்டிலேஷன் விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் 4க்கு 2 அப்படிங்கிற சைஸ்ல. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த வீடு 3 BHKன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் உங்களுக்கு 14க்கு 12 அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதுல 4க்கு 2 அப்படிங்கிற ரெண்டு வென்டிலேஷன் விண்டோவும் வந்துருது உங்களுக்கு. இதுல மேல உங்களுக்கு லாஃப்ட்ல ஸ்டோரேஜுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல நீங்க கபோர்டு ஒர்க் அடிஷ்னலா பண்ணணும்னா நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி வார்ட்ரோபுக்குமே உங்களுக்கு கடப்பால போட்டு ஷெல்ஃப்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 6 அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான சைஸ்லயே கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நார்மலா கொடுக்குற மாதிரி யூபிவிசி டோர்ல இல்லாம ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன்லயே நம்ம இதுல கொடுத்துருக்கோம். இதுலயே உங்களுக்கு 7 அடி வரைக்குமே வால் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெஸ்டர்ன் கிளாசெட்டு, ஷவர் ஆப்ஷனுமே அவைலபிள் இருக்கு. அடுத்ததா இந்த அட்டாச் டாய்லெட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் ஆப்ஷனும் உங்களுக்கு இதுல வந்துருது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ஹாலில் இருக்கக்கூடிய பூஜை யூனிட். இந்த பூஜை யூனிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அட்ராக்டிவா இல்லாம சிம்பிளா ஒரு 2 லெவல் மட்டும் இருக்கிற மாதிரியே கடப்பால வச்சு நாங்க உங்களுக்கு இந்த பூஜை யூனிட் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த லிவிங் ஹாலில் உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் ஆப்ஷனும் வந்துருது. இதோட டோர் வந்து உங்களுக்கு ஒரு யூபிவிசி டோர்ல கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து 6க்கு 4 அப்படிங்கிற ஒரு காம்பேக்டான சைஸ்ல கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்டைல் ஆப்ஷனோட இதோட நமக்கு வந்துருது. இந்த டாய்லெட்டுக்கு வெளியில உங்களுக்கு ஒரு வாஷ் பேசின் ஆப்ஷனும் நமக்கு இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம அடுத்ததாக பார்க்க போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட கிச்சன். இந்த வீட்டோட கிச்சன் உங்களுக்கு வாஸ்துபடி ஈஸ்ட் ஃபேசிங்லேயே நமக்கு இந்த கிச்சன் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சன்ல ஸ்டோரேஜுக்கு கடப்பால ஷெல்ஃப்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு குக்கிங் பிளாட்ஃபார்முக்கு ஆப்போசிட்லேயே உங்களோட குக்கிங் ஸ்மெல் எல்லாம் வெளில போறதுக்காக ஒரு சின்ன வென்டிலேஷன் விண்டோவும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்கறது இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற செகண்ட் பெட்ரூம் தான் நம்ம பார்க்குறோம். இந்த செகண்ட் பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல பார்த்த மாதிரியே இதுல உங்களுக்கு 4க்கு 2 அப்படிங்கிற 2 வென்டிலேஷன் விண்டோவோடவும் ஒன் சைடு வால்ல ஒரு எல்லோ கலர் பேட்டர்ன்லையும் இன்னொரு சைடு வால்ல உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர் பேட்டர்ன்லையும் இதுல நம்ம வால் கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்கோம். அடுத்ததா நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ல இருக்கிற ஸ்டோரேஜ். ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் ப்ரொவிஷனும் ஸ்டோரேஜ் வார்ட்ரோப் ப்ரொவிஷனும் ரெண்டுமே நம்ம வார்ட்ரோப் கடப்பாலையும் லாஃப்ட் வந்து வித்தவுட் கபோர்டு ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல அடிஷ்னலாக நீங்க பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல ஒரு ஷோகேஸ் யூனிட்டும் வந்துருது. இந்த லிவிங் ஹாலோட சைஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி 16க்கு 12 அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான சைஸ்லேயே கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை சுத்தியுமே பார்த்தீங்க அப்படின்னா சரௌண்டிங்ஸ், அதாவது காம்பவுண்ட் வாலுக்கும் இந்த வீட்டுக்கு நடுவுலையுமே உங்களுக்கு மினிமம் 3 ஃபீட் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு நம்ம ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 3 BHK house அப்படின்னு சொன்னனால இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் உங்களுக்கு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போற டெரஸ்ல பாதி உங்களுக்கு ஓப்பன் டெரஸ் ஆகும், பேலன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூம் ஆப்ஷனும் நம்ம இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 12க்கு 11 அப்படிங்கிற ஒரு சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதோட டோர் உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன்ல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பெட்ரூம்ல 12க்கு 11 அப்படிங்கிற சைஸ்ல 4க்கு 2 அப்படிங்கிற 2 வென்டிலேஷன் விண்டோ, ஒன் சைடு வந்து லைட் பர்பிள் கலர்ல உங்களுக்கு வால் பெயிண்ட், இன்னொரு கலர் சைட்ல ப்ளூ கலர் ஆப்ஷனும் நம்ம பெயிண்ட் கொடுத்துருக்கோம். அடுத்ததா இந்த வீட்டில் லாஃப்ட் மட்டும் இல்லாம பாத்ரூமை உங்களுக்கு லோ ரூஃப் ஆப்ஷன்ல பண்ணியிருக்கிறதுனால பாத்ரூமுக்கு மேலேயும் உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன் கிடைக்குது. இந்த வீடு நமக்கு கரெக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 5 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம LIC காலனில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம்ல உங்களுக்கு 7க்கு 4 அப்படிங்கிற சைஸ்ல 7 அடி வரைக்குமே வால் டைல் ஆப்ஷனோட ஒரு அட்டாச் டாய்லெட் வித் வெஸ்டர்ன் கிளாசட்ஸோட நம்ம இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலயுமே உங்களுக்கு உள்ளே ஒரு வாஷ் பேசின் ஆப்ஷனும் நம்ம இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீடு உங்களுக்கு ஃபுல்லாவே ஒரு ஹை ரெசிடென்சியல் ஏரியாவுக்கு நடுவில் தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடு கரெக்டாக அமைஞ்சிருக்கிற இடம் நம்ம திருச்சி LIC காலனில தான் அந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சவுத் வெஸ்ட் கார்னர்ல இருக்கிற இந்த வீட்டோட பிளாட் சைஸ் 1250 சதுரடி, Build Up 1300 சதுரடி. இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களோட வீடு வீட்டு மனை சந்தை சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.